மயிலாடுதுறையில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 154-வது ஆண்டு பிறந்தநாள் பெருவிழா தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் சார்பில் கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறையில் செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 154-வது ஆண்டு பிறந்தநாள் பெருவிழா தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் சார்பில் மயிலாடுதுறையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கிட்டப்பா அங்காடி முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட வ.உ.சி. திருவுருவ படத்திற்கு மாநில தலைவர் பண்ணை தி. சொக்கலிங்கம் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக சென்று தனியார் திருமண கூடத்தில் விழா நடைபெற்றது. இதில் வ.உ.சியின் பேத்தி வ.உ.சி. வ. மரகத மீனாட்சி ராஜா, தனாபதி பிள்ளை வம்சாவளியைச் சேர்ந்த பொன்னு பிள்ளை மற்றும் அவரது மகன் ஞானராஜன், உப்பு சத்தியாகிரக தியாகி சர்தார் வேதரத்தினம் பிள்ளை வம்சாவளியைச் சேர்ந்த வேதரத்தினம் பிள்ளை, மயிலாடுதுறை எம்.எல்.ஏ. ராஜகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினர். கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வ.உ. சிதம்பரனார் திருவுருவச் சிலையை தமிழக அரசு நிறுவ வேண்டும், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் விரைவில் அமையவுள்ள இஸ்ரோ விண்வெளி ஆய்வு மையத்திற்கு வ.உ.சி. பெயரை சூட்ட வேண்டும், சைவ வேளாளர்களுக்கு 2% இட உள்ஒதுக்கீடு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், 1967ஆம் ஆண்டு முதல் சைவ வேளாளர் சங்கம் திமுகவை தொடர்ந்து ஆதரித்து வரும் நிலையில் அவர்களுக்கு எந்தவிதமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை, இனியும் வழங்கப்படவில்லை என்றால் போராட வேண்டிய நிலை ஏற்படும் ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விழாவில் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆதரவற்றோருக்கு மருத்துவ உதவி வழங்கவும், வயது முதிர்ந்த ஏழை மக்களின் வாரிசுகளுக்கு கல்வி, திருமண உதவி மற்றும் பேரிடர் காலங்களில் முன்வந்து உதவும் நோக்கில் சைவம் நல அறக்கட்டளை என்ற அறக்கட்டளை புதிதாக தோற்றுவிக்கப்பட்டது.
இன்றைய நமது மயிலாடுதுறை மண்ணிலே பெருந்தலைவர் வ.உ.சி அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தின் மாநில பொறுப்பாளர் அத்துணை பேரும் கலந்து பேசி முடிவெடுத்து சிறப்பாக இந்த விழாவை காலை இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிலே வ.உ.சி அவர்கள் பேத்தியாக இருக்கக்கூடிய மரகத மீனாட்சி அவர்களையும், தானாதி பிள்ளால் பேரனாக இருக்கக்கூடிய ஞானராஜ் அவர்களையும், எங்களது அருகாமையிலே உள்ள உப்பு சத்தியாகிரக போராட்ட தலைவராக விளங்கிய மகாத்மா காந்தியோடு இணைந்து போராடிய மாபெரும் சர்தார் வேதரத்தினம்பிள்ளை மகனார் வேதரத்தினம்பிள்ளை அவர்களும், அவரை சார்ந்து பல்வேறு சுதந்திர போராட்டங்களை கலந்து கொண்ட பெரியவர்களும் சைவ பெருமக்களும் கலந்து கொண்டு 154வது ஆண்டை மயிலாடுதுறை மண்ணிலே சிறப்பாக கொண்டாடுகிற முடிவெடுத்து இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை இந்த அவையிலே நாங்கள் கேட்பதற்காகத்தான் மாநில பொறுப்பாளர் அத்துணை பேரும் ஒன்றாக கூடி இந்த விழாவிலே கலந்து பேசி ஒரு முடிவெடுப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். எங்களது கோரிக்கைகள் எல்லாம் அரசு நிறைவேற்கும். எங்களுக்கு உள்ஒதுக்கீடு சைவ வேளாண் இனத்திற்கு இதுகாரும் கிடைக்கவில்லை. 1967இலிருந்து இதுகாரும் சைவ பெருமக்கள் வேறு எந்த கட்சிக்கும் ஓட்டளிக்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து வந்தது அத்துணை பேரும் அறிவார்கள். இருந்தாலும் எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கவில்லை. ஸ்டாலின் காலத்தில் சலுகைகளை பெறுவதற்காக ஒன்றாக கூடி தமிழகத்திலே உள்ள 19% மக்களிலே நாங்கள் அத்துணை பேர் ஒன்றாக இணைவதற்காக ஒரு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அத்துணை பேர் ஒன்றிணைந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய சக்தியாக வரக்கூடிய தேர்தலிலே நாங்களும் எங்களது சட்டமன்ற தொகுதியிலே அணிவகுத்து நிற்பதற்காக வேட்புமனு தாக்கல் பண்ணவும் நாங்கள் கட்சியிலே எந்த கட்சியிலே எங்களை அழைக்கிறார்கள், யார் எங்களுக்கு சலுகை தருவார்கள் என்பதை ஆராய்ந்து அறிவோம். இந்த கூட்டணியிலே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். தமிழ்நாடு சைவ வேளாண் சங்கம் ஒன்றாக இணைந்திருக்கிறது. அத்துணை மாநில பொறுப்பாளர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு வ.உ.சி பிறந்த மண் தூத்துக்குடி, போராட்ட வீரர்கள் உருவாக்கிய மண் தூத்துக்குடி, சுதந்திர போராட்ட வீரர்கள் பல பேர் உருவான மண்.
வணக்கம். நான் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் கடைசி மகன் வ.உ.சி. வாலேஸ்வரன் பிள்ளை அவர்களின் மகள். என்னுடைய பெயர் மரகத மீனாட்சி ராஜா. வ.உ.சி அவர்களுக்கு சைவ பிள்ளைமார் சபையிலிருந்து இவ்வளவு அருமையாக பிறந்த நாள் விழா எடுப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. அரசாங்கத்திலிருந்து பிள்ளைமார் ஜனத்தொகை 19% இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்லை. அதனால் எல்லா கட்சிகளுமே இவர்களுக்கு பிள்ளைமார் சமூகத்துக்கு தகுந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.